கலிகமுவ பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட பின்தெனிய அட்டாலை தோட்டத்தின் லயன் குடியிருப்புகள் மிக நீண்ட நாளாக சேதமடைந்த நிலையிலேயே காணப்படுகின்றன. இவ்வாறு சேதமடைந்த லயன் குடியிருப்புகள் இதுவரை புனரமைக்கப்படவில்லை என அப்பகுதி மக்கள் குற்றம் சுமத்துகின்றனர். அத்துடன் பிரதான வீதியிலிருந்து தோட்டத்துக்கு செல்வதற்கு 3 கிலோமீட்டர் நீளமான வீதியும் நீண்ட காலமாக புனரமைக்கப்படாமல் உள்ளதாக மக்கள் தெரிவித்துள்ளனர். சுகாதாரம், வீதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை தங்களுக்கு அமைத்து தர வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
எங்களுக்கு தகரமெல்லாம் உடஞ்சி கிடக்குது. நாங்களும் எத்தனையோ டிப்பு சொல்லி பார்த்தோம், அது சரி பண்ணி கொடுக்க மாட்றாங்க. மறுபடியும் சமுர்த்திலையும் வந்து எல்லாம் பார்த்து படமெல்லாம் பிடிச்சிட்டு போனாங்க செஞ்சு தரோன்ட்டு. ஆனால் ஒன்றுமே செஞ்சு கொடுத்த பாடை காணோம்.
இப்படி ரோட்டு இல்லை, அந்த பிள்ளைங்க ஸ்கூலு பிள்ளைங்களுக்கு ஒரு வசதி இல்லை. மழை வந்தால் தண்ணி வருது காலில். ஒரு பாலம் போட்டு கொடுக்கல எங்களுக்கு. வந்து செஞ்சாங்க, அரைவாசி செஞ்சுட்டு போயிட்டாங்க.